Hi friends, welcome to BEST TO FEAST. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா chilli paneer. இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதில் ஆனால் ஒரு சின்ன டிஃப்ரென்ஸு, என்னோட டாட்டர் தான் இதற்கு வாய்ஸ் ஓவர் தந்திருக்கா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்னைக்கு நம்ம chilli paneer எப்படி சமைக்குதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு ஃபர்ஸ்ட் தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு கொடமிளகாய் நான் இங்கே சாப் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு சில்லியும் சாப் பண்ணியிருக்கேன். இது வந்துட்டு வெங்காயம் சாப் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து கார்ன்ஃப்ளவரும் தண்ணியும் சேர்ந்த கலவை. அப்புறம் கொஞ்சம் பெப்பர், கொஞ்சம் சில்லி பவுடர், கொஞ்சம் டர்மரிக் பவுடர், அப்புறம் பன்னீர், அப்புறம் இங்கே கெச்சப், டொமேட்டோ கெச்சப், அப்புறம் சோயா சாஸ், அப்புறம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் தான் தேவை. ஸோ நம்ம சமைக்கிறதுக்கு போகலாம். ஸோ நான் இங்கே அந்த பன்னீரை க்யூப் க்யூபாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அந்த பன்னீரை க்யூப் க்யூபாக கட் பண்ணி வச்சதுக்கப்புறம் அந்த கார்ன்ஃப்ளவர் கலவையில் கொஞ்சமாக சால்ட்டும் அப்புறம் கொஞ்சமாக சில்லி பவுடரும் போட்டு இப்போ மிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ அந்த மிக்சர், அந்த கலவை எது வேணாலும் சொல்லிக்கலாம், அது பார்க்க இந்த மாதிரி தான் இருக்கும். ஓகே, ஸோ இப்போ நான் வந்து கேஸில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். ஸோ கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் போட்டுக்கணும். ஸோ இப்போ நான் வந்து அந்த பன்னீரை இதுக்குள்ள அந்த கார்ன்ஃப்ளவர் கலவைக்குள்ளே மிக்ஸ் பண்ணி நான் போட்டுடுறேன். ஸோ இந்த மாதிரி எல்லாமே போட்டுட்டு உங்களுக்கு ஃபைனல் அவுட்புட் எப்படி இருக்கும்னு நான் காட்டுறேன். ஸோ இது வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகுற வரைக்கும் நம்ம நல்லா அந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வர வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணணும். ஸோ இந்த மாதிரி தான். ஸோ நம்ம அதே எண்ணெய் தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இதில் அந்த மாவோட லைட்டாக ஃப்ளேவரிங் இருக்கிறதுனால ஸோ இதில் நம்ம வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் சாப்ட் ஆனியன்ஸ் போட போகிறோம். அப்புறம் கொஞ்சம் ஃப்ரை பண்ண போகிறோம். இந்த ஆனியன்ஸ் கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு இஞ்சி பூண்டு விழுகு கொஞ்சம் ஆட் பண்ணிக்க போகிறோம். எஸ், ஆட் பண்ணிவிட்டு அதையும் கலந்து விட்டுடலாம். நெக்ஸ்ட்டு நம்ம வந்துட்டு கொஞ்சமாக கேப்சிகம் ஆட் பண்ண போகிறோம். அந்த கேப்சிகமும் ஒரு சில்லி அதிலேயே இருக்கும், அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கிட்டோம். ஒரு பச்சை மிளகாய், ஓகேங்களா, ஆட் பண்ணி நம்ம இதை வறுத்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ வந்து நம்ம நெக்ஸ்ட் கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்க போகிறோம். ஒரே ஒரு 1 டேபிள் ஸ்பூன் விட கொஞ்சம் அதிகமாக ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். 1.5 ஸ்பூன் வந்து எங்களோட அக்கார்டிங் டு டேஸ்ட். நீங்கள் உங்களோட அக்கார்டிங் டு உப்பு வந்து நீங்கள் அக்கார்டிங் டு your taste போடணும். அப்புறம் கொஞ்சமாக டர்மரிக் பவுடரும் ஆட் பண்ணிக்கணும், அக்கார்டிங் டு your taste தான் எல்லாமே. அப்புறமா நெக்ஸ்ட் வந்துட்டு கொஞ்சமாக மிளகாய் தூள், மிளகாய் பொடியும் அக்கார்டிங் டு your taste.
கொஞ்சம் டர்மரிக், கொஞ்சம் சில்லி, கொஞ்சம் உப்பு, அப்புறம் கொஞ்சம் pepper according to your taste தான் நீங்கள் போடணும். அப்புறம் கொஞ்சமாக soya sauce according to your taste தான். எந்த பிராண்ட் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம அந்த ஃப்ரை பண்ணி வச்ச பன்னீரை இதுக்குள்ளே போடுறோம். இப்போ கொஞ்சமாக நம்ம டொமேட்டோ சாஸும் ஆட் பண்ணிக்கிறோம். ஸோ இப்போ வந்து அந்த கார்ன்ஃப்ளவர், மிளகு, அப்புறம் உப்பு சேர்த்து வச்ச அந்த கலவை, நம்ம முன்னாடி அந்த பன்னீர் ஃப்ரை பண்ணுறதுக்கு யூஸ் பண்ண கலவை கொஞ்சமாக மாற்றி வச்சுட்டு அதை இப்போ நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? ஸோ இது வந்து கிட்டத்தட்ட நம்ம chilli paneer ரெடி. ஸோ இதை பிளேட் பண்ணதை எப்படின்னு பார்க்கலாம். Bye bye.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.